ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இன்றைக்கி ஃபுல்லாக அதாவது இந்த மாதம் முகூர்த்தத்துக்கு நம்ம தைச்ச model blouse, aari blouse, embroidery blouse எல்லாமே மொத்தமாக இந்த வீடியோவில் வந்து எல்லா டிசைனையும் வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு ம மஞ்சள் பட்டு, அதாவது கூரை புடவைக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணணும்னு சொன்னாங்க அவங்க. அதே மாதிரி ஜாஸ்மின் ப்ளவுஸ் எடுத்து அதில் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டு வித் ஆரி ஒர்க்கு கொடுத்து நல்லா ஒரு அழகான டிசைன் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். எம்ப்ராய்டிங் போட்டு மேலே நம்ம ஆரி ஸ்டிச்சிங் கொஞ்சம் கொடுத்துருக்கு. நம்ம இந்த மாடல் வந்து எம்ப்ராய்டிங் மட்டும் கூட நம்ம வந்து போட்டு ஸ்டிச் பண்ணி போடலாம், நல்லாயிருக்கும். கைக்கு ஃபுல்லாகவே அதே மாதிரி பேக் சைடு கொடுத்துருக்க மாதிரியேவும் கைக்கு ஃபுல்லாக கொடுத்து அதை எம்போஸ் பண்ணி காக்கிற காமிக்கிறதுக்காக உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அதாவது ஒயிட் கல் ஒயிட் பீடு கொடுத்துருக்கு. நல்லா ஒரு அழகான லுக்கில் வந்து இந்த மஞ்சள் பட்டுக்கு இந்த அதாவது கூரை புடவைக்கு இந்த மாதிரி டிசைன் வச்சு தைக்கிறப்ப உண்மையிலேயே நீட்டாக இருக்கும். போட் நெக்கில் நம்ம டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா கல்யாண ப்ளவுஸு, கல்யாண ப்ளவுஸு ராஜா ராணி அந்த ப்ளவுஸு. அது பார்த்திங்கன்னா கல்யாண பொண்ணு பல்லக்கில் இருந்து ரெண்டு பேர் தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு அழகான டிசைனு. இது ஃபுல்லாக இதுவும் அதே மாதிரி எம்ப்ராய்டர் ஆரி ப்ளஸ் சர்தோசி எல்லாமே சேர்ந்து இந்த டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரு அழகான லுக்கில் சூப்பராகவே இருந்துச்சு இந்த ப்ளவுஸு. இந்த டிசைன் உண்மையிலே கிராண்டாக ஒரு அழகாக இருந்துச்சு. கல்யாண சட்டை ரொம்பவே கிராண்டாக இருந்துச்சு. சூப்பரான டிசைனில் இந்த அந்த கல்யாண ப்ளவுஸ் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம். அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நாங்கள் ரெண்டு வலது கையில் இடது கையிலே ஒரு பக்கத்தில் ராஜா இன்னொரு பக்கம் ராணி இருக்கிற மாதிரி பல்லாக்கில் வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி இந்த டிசைன் ப்ளவுஸ் இருந்துச்சு. இதை விரும்பி அவங்க வேணும்னு கேட்டதுனால இந்த இந்த மாடல் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம். உண்மையிலேயே இது ரொம்பவே அழகான ஒரு டிசைன், எல்லோரும் விரும்பி. இது வந்து கம்மி ரேட்லேருந்து இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு பால் காய்ச்சி வீட்டுக்காண்டி நம்ம ரெடி பண்ண ப்ளவுஸு. எம்ப்ராய்டிங் வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டு மேனுவலாக மேலே நம்ம ஆரி ஒர்க் கொடுத்துருக்கோம். மிஷின் எம்ப்ராய்டிங், கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங்கில் நம்ம கையிலேயே தைக்கிற எம்ப்ராய்டிங் மிஷினில் வந்து இந்த எம்ப்ராய்டிங் போட்டு மேலே வந்து நம்ம மேலே வந்து நம்ம ஆரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு அழகான டிசைனு, ரொம்பவே வந்து நீட்டாக இருந்துச்சு. இந்த டிசைன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கைக்குமே கர்வ் வர மாதிரி போட்டிருக்கோம்.
சிம்பிளாக ஒரு அழகான டிசைன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண பொண்ணுக்குரிய ப்ளவுஸ் வந்து இது இது வந்து ஆ ஆரி ஒர்க் தான். ஆரி, சர்தோசி, புல்லிங் not எல்லாமே மிக்ஸ்டு இருக்கிற மாதிரி இது ஒரு அழகான டிசைனு. இந்த இந்த இது நெக் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த தாமரை லீஃப் மாதிரி இருக்கும். அந்த நெக்கில் தான் இந்த டிசைன் வந்து பின்னாடி கவர் ஆகிற மாதிரி அந்த பால் தொங்குற மாதிரி வச்சு நம்ம இந்த ஸ்டிச் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த பார்டருமே எம்போஸ் பண்ணி காமிக்கிற மாதிரி அந்த டிசைன் வந்து நம்மளுக்கு இருக்குது. இந்த க்ரீன் கலர் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கலாக காமிக்கும் அப்படின்றக்காண்டி க்ரீன் க்ரீன் கலர் வந்து நம்ம இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். மற்றபடி இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து சர்தோசி ஒர்க்கு அதிக அதிகமாக இருக்கும். இதுவும் ஒரு ரொம்ப அழகான ஒரு டிசைனு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லேவண்டர் கலர் மாதிரி இருக்கிறதுக்கு பின்னாடி போட் நெக் மாதிரி கவர் பண்ணி அந்த கையில் வந்து பார்த்தா நிலா பெற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த பூ போட்ட மாதிரி ஒரு அழகான டிசைன். இது உண்மையிலேயே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கல்யாண பொண்ணுக்கு தான் இந்த ப்ளவுஸும் தைச்சோம். இது வந்து ரொம்ப ஒரு கம்மியாக மற்ற ப்ளவுஸை விட இது ஆரி ஒர்க்கை விட இது ஓரளவுக்கு கம்மியானது. ஆனால் லுக்கு நல்லா இருக்குது. இந்த ப்ளவுஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இந்த மாடல் நெக்கு, இந்த அந்த நெக்கு, இந்த போட்டிருக்க விதம், இந்த இது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த கல்யாண பொண்ணுக்குமே இது சிம்பிளாக சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம சட்டையை கவர் பண்ணுற மாதிரி இல்லாமல் கழுத்துக்கும் கைக்கு மட்டும்தான் போட்டிருக்கோம். அழகாக இருந்துச்சு, சிம்பிளாக நீட்டாக இருந்துச்சு. அவங்க சொன்ன பட்ஜெட்குள்ளே இது சூப்பராக இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டரியோட ஒரு ஆரி ஒர்க்கு. இது வந்து பீகாக் டிசைனு. இது பீகாக் டிசைன் ஃபுல்லாகவே இது பீகாக்கு. அந்த பீகாக் தோகை வந்து இருக்கிற மாதிரி கைக்கு ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். அந்த நம்ம இதில் என்ன ஒரு இப்போ கரெக்டாக செய்யணும்னா அந்த கை அந்த கேர்வ் இருக்கிற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணாதே இந்த ப்ளவுஸ் வந்து நல்லா எலிஜின் நல்லா அழகாக காமிக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் கவனமாக அந்த இதை தைக்கணும். இந்த கேர்வ் இல்லாமல் தைச்சிங்கன்னா நார்மலாக இருக்க மாதிரி ஆயிரும். அதனால் கேர்வ் இருக்கிற மாதிரி தைங்க, சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஒரு அழகான டிசைன் இதுவும். இந்த சாரீ கலர் வந்து பிங்க் கலர்ன்றதுனால அதில் ஃபுல்லாகவே அந்த பிங்க் சேட் வருது. அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலரு, ராமர் ப்ளூவும் இல்லாமல் ஸ்கை ப்ளூ இல்லாமல் அது ஒரு மாதிரி blue colour, Chintamani blue colour மாதிரி. இதுக்கு வந்து சிம்பிளாக ஒரு நெக்குக்கும் கைக்கு மட்டும் போட சொன்னாங்க. இது உண்மையிலே இதுவும் சிம்பிளான ஒரு அழகான டிசைனு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு இந்த இந்த ப்ளவுஸ் டிசைனும்.
கைக்கு ஃபுல்லாகவே நேராக வர மாதிரி கோடு கோடாக நேராக வர மாதிரி போட்டு உள்ளே கொஞ்சம் அந்த மிரர் வச்சு நம்ம செய்கிறப்ப நீட்டாக அழகாக இருந்துச்சு. இது அடுத்து ஒரு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இது வந்து பேட்ச் ஒர்க் டிசைன். அவங்க சொன்ன பட்ஜெட்டுக்குள்ளே ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு. அவங்களுக்கு வந்து அவங்க சொன்னதுக்கு எங்களுக்கு இதுக்குள்ளே போதும் அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம பேட்ச் ஒர்க் டிசைன் வந்து நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா சாரீக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி எல்லாமே எல்லா ஒர்க்குமே வந்து பண்ணியிருப்பேன். சாரியோட கிள கலர்லேயே நம்ம ஜாஸ்மின் கிளாத் வாங்கி அதுக்கு ஸ்டிச் பண்ணி அதில் ஃபுல்லாமே உள்ளே ஃபுல்லாகவே கல் வச்சு எல்லாமே இந்த இந்த ப்ளவுஸுக்கு வந்து ஒரு அழகான லுக்கு கொடுத்துச்சு. உண்மையில் நீட்டாக இருந்துச்சு. பேட்ச் ஒர்க் டிசைனில் இது நல்லா ஒரு அழகான டிசைன். ரொம்ப ஒரு கல்லாக இல்லாமல் நார்மலாக வச்சு நல்லா இருந்துச்சு. இதுவும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இது ஒரு கல்யாண பொண்ணுக்கு தான் இந்த ப்ளவுஸும் நம்ம தைச்சோம். இந்த மாதம் ஃபுல்லாக ஒரே முகூர்த்தன்றதுனால நம்மளுக்கு நிறைய ப்ளவுஸ் வந்து கல்யாண ப்ளவுஸ் தான் வந்துச்சு. முகூர்த்தத்துக்குரியது தான் நிறைய வந்தது. அந்த இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி நிறைய வீடியோ நான் என்னால் எடுக்க முடியல. எடுத்த வீடியோவுக்கு உங்களுக்கு நான் அந்த அதை தான் காமிச்சிட்ருக்கேன். இதுவும் போட் நெக்லேயே embroidery with aari work. Full and full வந்து நம்ம கைக்கும் கழுத்துக்கும் எம்ப்ராய்ட்ரி போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சம் ஆரி ஸ்டிச் கொஞ்சம் க கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து ஒரு அழகாக இருந்துச்சு. நம்ம இப்போ எம்ப்ராய்டிங் வித் ஆரி நம்ம சொன்னால் தான் இது தெரியும். இது ஆரியாவும் கூட போடலாம். ஏன்னா அந்த உள்ள அந்த ஃப்ளவருக்கு ஃபில் பண்ணுற பூரா ஆரினா கையிலேயே ஃபில் பண்ணுவாங்க. எம்ப்ராய்டிங்கிறப்ப நம்ம மிஷினில் ஃபில் பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவும் கிடையாது. இது நம்ம வந்து சொன்னால் தான் இது தெரியும், இது ஆரி ப்ளவுஸு எம்ப்ராய்டரி ப்ளவுஸுன்னு. நம்ம காமிக்கிறப்ப இது எம்ப்ராய்டரி வித் ஆரின்னு சொல்கிறப்ப அது அதே மாதிரியே இது இருக்கும். இது வந்து ஒரு போட் நெக்கில் ஒரு அழகான டிசைனு. பிங்க் கலருக்கு இந்த க்ரீன் கலர் கொடுத்துருக்கிறதுக்கு உண்மையிலே ரொம்பவே அழகான ஒரு டிசைனு. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு சிம்பிள் ஆரி ஒர்க்கு. இதுவும் சிம்பிளாக ஒரு அழகான டிசைனு. என்னுடைய வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். என்னுடைய வீடியோவை இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்கள் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you friends.